2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் கும்பராசி நேயர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் வணக்கம். கராத்தே முனியப்பசாமி திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வம் பெரியண்டிச்சம்மா தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பசாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் என் மணிகண்டராஜாயை வணங்கி வாங்க மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன், கோச்சார பலனுக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? ஒரு குழந்தை ஜனனமாகும் போது நம்ம எப்படி வந்து ஒரு அந்த நாள், அந்த மாதம், வருடத்தை வைத்து நம்ம ஜாதகத்தை அமைச்சு நம்ம பலன் பார்க்குறோமோ அதுபோல தான் கும்பராசி நேர்களே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு கோச்சார ரீதியாக உங்கள் ராசிக்கு கும்பராசிக்கு எந்த கிரகம் எந்தெந்த பாவத்தில் போகிறாங்க, என்ன சாரம் வாங்கி எந்தெந்த விதத்தில் போகிறாங்கன்னு மையமாக கணக்கிட்டு தான் உங்களுக்கு வந்து பலனாக சொல்கிறோம். ஓகேங்களா? மைனஸ் அண்ட் ப்ளஸ். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா கும்பராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஜென்ம சனி நடந்துகிட்டு இருக்குதுங்க. இந்த காலகட்டங்களில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குச்சனூர் போகிறது, திருநள்ளாறு போகிறது, சனி கொண்டா சனி ஓரில் விளக்கு போகிறது, இல்லை பொதுப்படை விளக்கு போகிறது, எள் தீபம் விளக்கு போகிறது, எள் கலந்த சாதம் காகத்துக்கு வைக்கிறது, நல்லெண்ணெய் கலந்த சாதத்தை வைக்கிறது, ஊனமுற்றவர்களுக்கு, குப்பை மாற்றுத்திறனாளிகளுக்கு, ஓகேங்களா, குப்பை ஆடுறவங்களுக்கு, இந்த மாதிரி துப்புரவு பணியாளர்கள், ஓகேங்களா, இந்த மாதிரி ஆளுங்களுக்கு நீங்கள் உதவிகள் பண்ணுறது, ஆடை உணவு தானம் பண்ணுறது நல்லது. ஓகேங்களா? சிறப்பாக பார்த்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு நம்ம நியாயமாக நேர்மையாக இந்த அமைப்பில் இருக்கிறோமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வாழ்வாதாரத்தில் இருக்கிறோமோ அந்த அளவுக்கு சனீஸ்வர பகவான் நன்மையை கொடுப்பார். ஓகேங்களா? நீ எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க, டைம் பத்தாது, பலன் போயிடலாமா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா கும்பராசி யாருங்க அதிபதி? 1 கோடி 12 கோடி அவரே தான் வராருங்க. அப்போ 1 கோடி வந்து பார்த்தீங்கன்னா கும்பசனி அவர் பார்த்தீங்கன்னாக்கா என்ன சாரம் பெற்றிருக்காரு? அவர் 2 கூடையவன் 11 கோடி சாரம் பெற்றிருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அப்போ யார் இப்போ பூரட்டாதி 1ஆம் பாதம் இல்லைங்களா? அப்போ குருவோட சாரம். அப்போ 12 கோடி மகரசனி தன் சாரம் 2ல் அதே அமைப்பில் தான் இருக்கார். ஓகேங்களா? அடுத்து வந்து 2 கூடையவன் 11 கூடையவன் குரு பகவான். அப்போ 2 கோடி பார்த்தீங்கன்னா குரு பகவான் மீன குரு பார்த்தீங்கன்னா தன் சாரத்துக்கு 3ல் ராசிக்கு 4ல் ரிஷபத்தில் ரோகிணி 3ஆம் பாதத்தில் சந்திரனோட சாரத்தில் பயணிக்கிறார். அப்போ இந்த ராசிக்கு ஆறாம் அதிபதி சாரம். அப்போ 6ஆம் அதிபதி இப்போ சந்திரன் அங்கேயே ஆட்சி பெற்றிருக்கார். ஓகேங்களா? அப்போ பூசம் 1ஆம் பாதத்தில் ஆட்சி பெற்றிருக்கார். ஓகேங்களா? Right, okay, right. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 11 கூடையவன் தனுசு குரு பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 6ல் ராசிக்கு 4ல் அதே ரிஷபத்தில் அதே அமைப்பில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்தது 3 கூடையவன் 10 கூடையவன் செவ்வாய் பகவான். அப்போ அந்த 3 கூடிய 10 கூடிய செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னாக்கா அந்த 3 கூடிய மேசவை பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 4ல் ராசிக்கு 6ல் கடகத்தில் நீச்ச பங்கமாகறார். கடகத்தில் காலபுத்த தத்துவம் நீச்சம், ஆனால் நீச்ச பங்கமாகறார். எப்படி வக்கரமாகறார்? அந்த வக்கரத்தில் நீச்ச பங்கமாகறார். அதுபோல் பார்த்தீங்கன்னா பூசம் 2ஆம் பாதம் புஷ்கர அமாவாசை. அப்போ ஆட்சி பெற்ற அதாவது சனீஸ்வர பகவானோட அமைப்பில் அவர் பயணிக்கிறார். அதனால் வந்து நீச்ச பங்கமாகறார். ஓகேங்களா? அப்போ அதே 10 கூடையவன் விருச்சிக செவ்வாய் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 9 ராசிக்கு 6ல் அதே அமைப்பில் தான் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ 4 கூடி 9 கூடையவன். அப்போ அது 4 கூடி 9 கூடையவன் பார்த்தீங்கன்னாக்கா யார்? சுக்கிர பகவான். அப்போ அது அதாவது பார்த்தீங்கன்னாக்கா 4 கூடையவன் தன் சாணத்துக்கு 10ல் ராசிக்கு 1லேயே ஆட்சி பெற்ற சனீஸ்வர பகவானோடைய இவர் வந்து சதயம் 2ஆம் பாதத்தில் இவர் வந்து பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ 9 கூடிய பாக்கியாதிபதி சொல்லக்கூடிய துலாம் சுக்கிரன் தன்சாந்துக்கு 5ல் ராசிக்கு இன்னொரு கேத்திரபதி இன்னொரு கேத்திரத்தில் சிறப்பு. இது ஒரு சிறப்பான அம்சம் தாங்க இது. ஓகேங்களா? அதே அமைப்பில் இருக்கார். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா 5 கூடிய 8 கூடிய புதன் பகவான். அப்போ 5 கூடிய மிதுன புதன் பார்த்தீங்கன்னா தன் சாந்துக்கு 6ல் ராசிக்கு 10ல் விருச்சகத்தில் சுயசாரமான கேட்டை சாரத்தில் 4ஆம் பாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அப்போ 8 கூடிய கன்னி புதன் தன் சாந்து 3ல் ராசிக்கு 4ல் அதே அமைப்பில் பயணிக்கிறார். அப்போ 7 கோடி கலத்திரக்காரர் சொல்லக்கூடிய சூரிய பகவான் தன் சாந்துக்கு 5ல் ராசிக்கு 11ல் பூராடம் சாரத்தில் 4 கோடி 9 கோடி சாரத்தில் பயணிக்க. இதுவும் நல்ல அமைப்பு தான், சிறப்பான அமைப்பு தான். ஓகேங்களா? ரைட். அப்போ 8ஆம் இடம் சொல்லக்கூடிய கன்னியில் பார்த்தீங்கன்னா கேது பகவான் உத்தரம் 3ஆம் மாதத்தில் போகிறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு 2ஆம் இடம் சொல்லக்கூடிய மீனத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ராகு பகவான் உத்திரட்டாதி 2ஆம் மாதத்தில் உத்தரம் ஒன்றாம் மாதம் போயிட்டுருக்கு. ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் வந்து இப்போ இந்த மாதத்தில் எந்தெந்த கிரகம் எந்தெந்த சாரத்தில் போகுது எந்தெந்த பாவத்தில் போகிறாங்கிறத மையமாக கொண்டு தான் முன்னுரை சொல்லியாச்சு. பலனு போயிடலாமா? போயிடலாம் வாங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு சிறப்புகள் எப்படி இருக்குன்னு கேட்டாக்கா வருமான நிலைகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக வருமான நிலை நல்லா இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ வந்து என்னென்ன விதத்தில் நான் வருமான நிலை நல்லா இருக்குது அப்படின்னாக்கா தாயோட நிலைப்பாட்டில் ஒரு பக்குவத்தில் இருக்கிற பொறுப்பில் உள்ள தொழில் அமைப்புகள் அனைத்தும் நல்லாயிருக்கும். வீடு வண்டி வாகனத்து மூலிமா நம்ம வருமானங்கள் அள்ளி கொட்டும், சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா படித்த படிப்பு மூலியமாக சிறப்பாக இருக்கும். இப்போ முத முத பார்த்திங்கன்னா இப்போ கல்லூரி படிப்பு படிக்கிறதுக்கு உண்டான நம்ம அப்பாயின்மெண்ட் போடுறது அது சிறப்பாக இருக்கும், நல்ல யோகத்தை கொடுக்கும் இந்த மாதங்களில். ஓகேங்களா? அப்போ வீடு வண்டி வாகனம் நம்ம இந்த வாய்ப்பில் தேடி வருமா? தேடி வரும். அப்போ செகண்ட்ஸ் வீடு செகண்ட்ஸ் வண்டி இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் தேடி வரும். அப்போ இதையே நம்ம தொழிலாக பண்ணலாமா? தொழிலாக பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குதுன்னு கேட்டோம்னாக்கா இந்த காலகட்டங்களில் இந்த மாதிரி அமைப்பு பார்த்தீங்கன்னாக்கா பொதுப்படையாக பார்த்தீங்கன்னா அது பிரச்சனைக்குரியதாக இருக்குது. இந்த மாதிரி காரணத்தை பார்த்தீங்கன்னாக்கா தொழிலாக பண்ணலாமா? தொழிலாக பண்ணலாம். ரைட், ஓகே. பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குது, லாபகரமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்குது. ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வண்டி வாகனத்து மூலியமாக பயணிக்கிறது இதெல்லாம் நல்லா இதாக அது அந்த மாதிரி அதிகமாக இருக்குது. அதே தாயாருக்கு பார்த்தீங்கன்னாக்கா சுப விரயம், அது உங்களுக்கு ஒரு சுப விரயம். ஓகேங்களா? அந்த மாதிரி அமைப்பு இருக்குது. அப்போ குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சுப விரயம் இதெல்லாம் இருக்குதான் இருக்குது. அப்போ குடும்பத்தோட சுற்றுலா போகிறது, தூரத்து பயணம் போகிறது இதெல்லாம் நடக்கக்கூடிய வரனாக இருக்கும். ஓகேங்களா? அதே இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு இதெல்லாம் வருமானு கேட்டாக்கா வரும்னே சொல்லலாங்க. அப்போ இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு நல்லா இருக்குது, முதல் திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு நல்லா இருக்குது. ஓகேங்களா? அப்போ திருமணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு திருமணம் ஆனவங்களாம் அந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அனிமூன் போகிறது சரி, வீடு வண்டி வாகனம், தூரத்து பயணம், ஆன்மீக பயணம் இது எல்லாமே அவங்களுக்கு சிறப்பாக அந்த காலகட்டங்களில் கும்பராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அனுகூலமாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்குதுன்னு கேட்டாக்கா இருக்குது சொல்லலாம். அப்போ நம்மளுக்கு ஒரு பார்த்தீங்கன்னாக்கா சுப விரயம் வர்றது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வரும். அந்த சுப விரயம் பார்த்தீங்கன்னா யாருக்கு வரும்? வீடு வண்டி வாகனத்துக்கு வரும். அதை நான் வாங்கினாலும் சரி, அதை செஞ்சாலும் சரி, நம்ம மன திருப்திக்கு ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணுறோம். இதெல்லாம் நம்ம மன திருப்தி பண்ணுற எல்லாமே பார்த்தீங்கன்னா சுப விரயம் தாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி அமைப்பு நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டங்கள் நம்ம எடுக்கக்கூடிய முயற்சி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் சர்ச்சைக்குரியதாக இருக்கும். இந்த காலகட்டம் கொஞ்சம் பார்த்து உஷாராக சுதாரணமாக எடுக்கணும். அப்போ நான் எடுக்கக்கூடிய முயற்சி என்ன எடுக்கலாங்க?
வீடு வாங்க, வீடு, வண்டி, வாகனம், ஓகேங்களா? தாயார் விஷயத்தில், நம்ம உடம்பு விஷயத்தில், நம்ம சுகபோக விஷயத்தில், ஹோட்டல் தொழில், இந்த மாதிரி விஷயத்தில் நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம முயற்சி பண்ணலாம், நல்லாயிருக்கும். அப்போ இந்த காலகட்டங்களும் இளைய சகோதர சகோதரர் இந்த காலகட்டங்களும் வீடு வாசல் கட்டுறது, அவங்க கடன் வாங்கி லோன் போகிறதுக்காக வீடு அமைக்கிறது, வண்டி வாங்குறது, இந்த மாதிரி அமைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க சிறப்பாக செய்யக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா 3 கோடி பார்த்தீங்கன்னா இளைய சகோதர சகோதரர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லாபகரமாக இருப்பாங்களா, நம்மளுக்கு லாபகரமாக இருப்பாங்க, நம்மளுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. ஓகேங்களா? அவங்க என்ன ரூட்டில் போகிறாங்களோ அந்த ரூட்டு நம்மளுக்கு வந்து வழிகாட்டுவாங்க. நம்மளால் அவங்களுக்கு ஆதாயம், அவங்களால நம்மளுக்கு டபுள் ஆதாயம். ஓகேங்களா? அந்த மாதிரி அமைப்பில் இந்த காலகட்டம் இருக்குமான்னு கேட்டாக்கா இருக்குதுன்னே சொல்லலாம். அப்போ தொழில் விஷயமாக பார்த்தீங்கன்னா லோன் போகிறது, கடன் வாங்குறது எல்லாம் இருக்குமான்னு கேட்டாக்கா கட்டாயம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அப்போ அது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு கடன் கொடுத்து வாங்குறதுலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து உஷாராக சுதந்திரமாக பார்த்து வாங்கணும். பேங்க் லோன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். இன்னும் அதுவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிதானமான போக்கில் கொஞ்சம் அணுகணுங்க. ஓகேங்களா? அப்போ ஒன்று கூட சார்ந்த வந்து ஒரு தோஷமாக இருக்குது. அப்போ இப்போ பேங்கில் லோன் கேட்கும்போது லோன் கொஞ்சம் மட்டுத்தன்மை இருக்குதுன்னா கும்பராசினியர்களுக்கு இந்த மோர், நீர், இந்த இளநீ இதெல்லாம் தானம் கொடுக்குறது, ஒரு அம்பாளுக்கு அபிஷேகம் கொடுக்குறது, ஒரு நோயாளிக்கு மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டு போகலாம். டைம் பத்தாது. அதை நான் பரிகாரங்களையும் அதிகம் சொல்கிறதே இல்லை. ஓகேங்களா? என்னை மீறி வராதான் அதெல்லாம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதாவது சிறப்பான பலனாக கொடுப்பாங்க. அதான் கடனை வாங்குறது எனக்கு யுக்தி. அப்போ ஆட்களை நம்ம அமையலைங்க, ஆட்களை பொறுத்து தான் வேலை பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது இதே மாதிரி நீங்கள் அணுகலாம். ஆட்கள் இந்த காலகட்டங்கள் சிறப்பாக அமைவாங்க, சிறப்பாக அமைவாங்க. ஒன்றுக்கு நீ பயந்துக்க தேவையில்லை. ஓகேங்களா? சிறப்பான முறை சிறப்பாக உங்களுக்கு போயிட்டுருக்கும், அமோகமாக போயிட்டுருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தந்தையர் பார்த்தி காலகட்டம் நம்ம தந்தையாரோட உதவி, தாயாரோட உதவி நம்ம சிறப்பாக இருக்கும். அப்போ ஊருக்குள்ள தர்மகர்த்தா, காரியகர்த்தா இந்த மாதிரி பதவி நம்ம தேடி வரும். ஓகேங்களா? தேடி வந்து வச்சுக்கணும்னு சொல்லி சிறப்பாக நம்மளை பயணிக்க சொல்லுவாங்க. அப்போ அது பெரிய ஒரு கல்லூரி வச்சு நடத்துகிறீங்க, அதில் பெரிய ப்ரொஃபஸராக நீங்கள் சேரலாம், அதில் ஒரு பார்ட்னராக நீங்கள் சேரலாம். ஒரு டூரிஸ்ட் வண்டி நடத்துகிறவங்க, இப்போ தூரத்து பயணம், ஆன்மீக பயணம் போகிறவங்க, இது இந்த மாதிரி துறையில் நீங்கள் ஒரு கூட்டாக போய் சேரலாம். ஒரு ஆன்மீக சம்மந்தப்பட்ட தொழில் இதில் சிறப்பாக நீங்கள் பண்ணலாம். அது பயண தொழிலாக நீங்கள் பண்ணலாம். ஓகேங்களா? சிறப்பாக அமோகமாக இருக்கும். ஓகேங்களா? Right, okay. அப்போ உயர்கல்வி படிக்கிறவங்க சிறப்பாக படிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு PhD படிப்பு இந்த மாதிரி படிக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்குது. உயர்கல்வி, PhD படிப்பு எல்லாமே அமோகமாக இருக்குது. வெளியூர் தொடர்பு, வெளிநாடு தொடர்பு, வெளி மாவட்ட தொடர்பு, வெளி மாநில தொடர்பு அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது இந்த மாதங்களில். அப்போ சிறப்பாக நீங்கள் நம்பி சிறப்பாக நீங்கள் செய்யலாமான செய்யலாம். ஓகேங்களா? Right, okay. அது பார்த்தீங்கன்னா பூர்வீகம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா பெருசாக இந்த காலகட்டம் பெருசாக ஒரு குடுப்பனெல்லாம் கொஞ்சம் மத்தியமாக தான் இருக்குது, கொஞ்சம் நிதானமான போக்கில் இருக்குது. ஆனால் பூர்வீக விஷயத்தை பார்த்து கொஞ்சம் தள்ளி போட்டுருங்க. அப்போ குழந்தைங்க விஷயத்தை பார்த்து கொஞ்சம் கவனமாக இருங்க. புதுசாக குழந்தைங்க அணுகிறவங்களாம் பார்த்து காலகட்டங்களில் கொஞ்சம் கவனத்தோடு அணுகுங்க. அப்போ ஜோதிட, மாந்திரிகம் இந்த மாதிரி தொழிலில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் அரசியல் தொடர்பு இருக்கிறவங்க, அரசாங்க தொடர்பு இந்த காலகட்டம் கொஞ்சம் பார்த்து நிதானமான போக்கில் கொஞ்சம் இதாக இருங்க. ஓகேங்களா? இப்போ அரசாங்க தொடர்புல கூட பிரச்சனை இல்லைங்க, அரசியல் தொடர்பு இருக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக தான் நிதானமாக தான் நீ பண்ணிக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முதல் திருமணம் நல்லா இருக்குது, இரண்டாம் திருமணம் வாழ்க்கை நல்லா இருக்குது, அதே கூட்டமைப்பு நல்லா இருக்குது. இப்போ மனைவி அதாவது கலத்திர சார்ந்த விஷயத்தை நீங்கள் எதுனாலும் தலையிட்டு நீங்கள் பண்ணலாம். ஓகேங்களா? அப்போ ஆயுள் காப்பீடு திட்டம், இன்சூரன்ஸு, கோர்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயம் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் பெருசாக அந்த இடத்துல ஒரு குடுப்பனைன்னு பார்த்தீங்கன்னா பெருசாக இல்லைங்க. ஓகேங்களா? அப்போ அது வந்து குரு பார்க்குறாரு, அதாவது திக்பலன்னு பார்வைன்னு கூட இதை எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நம்ம ஒரு எஃபர்ட் போட்டோம்னா ஒரு சிறப்பான ஒரு அணுகுமுறை அணுகணும்னா வேணால் இந்த ஆயுள் காப்பீடு திட்டம் இருக்கிறவங்க, இன்சூரன்ஸில் இருக்கிறவங்க, அது கோர்ட்டில் வேலை ஊழியர்கள் இருக்கிறவங்க, இல்லை கோர்ட்டில் கேஸு கொடுத்துருக்க கேஸு நடந்துகிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நட்பலனாக இருக்குங்க. அப்போ கவனமும் அதுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கணுங்க. அப்போ உள்ளூரில் இருக்கிறவங்க உள்ளூரில் வேலைக்கு ஆகாது. நம்ம கடந்து வரவங்களுக்கு அனைவருக்கும் இந்த காலத்துக்கு நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஓகேங்களா? ரைட் நேயர்களே, இதுதான் இன்றைய பதிவு உங்களுக்கு. ஓகேங்களா? பதிவு ஓடிட்டு இருக்குது. கரெக்டாக டைம் முடிக்கலாம் தான் முடிச்சுட்டு வரோம். நம்ம ஒன்றா பார்த்து பார்த்து செஞ்சுட்டு வரோம். ஓகேங்களா? இது வரைக்கும் கோச்சார பலன் தான். மீதி பலனை பார்த்தீங்கன்னா ஜனலாக ஜாதகத்தின் பலனை பார்த்துக்கலாம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் ஜெயவேல் MA ASTRO. நன்றி, வணக்கம்.